Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் இது மார்கழி மாதம். மார்கழி மாதம் அப்படின்னு சொன்னாலே வாசலில் பெரிய பெரிய கோலங்கள் போட்டு நம்முடைய வீட்டை அலங்கரிக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் மார்கழி மாதம் வழக்கத்தை விட சாதாரண மாதங்களை காட்டிலும் மார்கழி மாதங்களில் பெரிய கோலங்கள் போட்டாங்க நம்ம பெரியவங்கெல்லாம். இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாதத்தை, அதாவது மார்கழி மாதத்தில் இந்த பிராணவாயுவினுடைய அளவு நமக்கு அதிகமாக கிடைக்கும். கொஞ்ச நேரம் பொறுமையாக அந்த பெரிய கோலத்தை நம்ம போடும்பொழுது இந்த பிராணவாயுவை நாம் அதிகம் சுவாசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையுது இல்லையா? இதோடு சேர்ந்து உடற்பயிற்சியாகவும் காலை நேரத்தில் இது நமக்கு அமையுது. காலையில் நாம் குனிஞ்சு நிமிர்ந்து பெருக்கி இதெல்லாம் செய்யும்பொழுது எவ்வளோ பெரிய உடற்பயிற்சி இல்லையா? இதெல்லாம் நமக்கு அடுத்த மார்கழி மாதம் வர வரைக்கும் ஒரு உடம்புக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் நல்ல விஷயங்களையும் தருவதாக அமையுது அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லும்பொழுது ஒரு சிலர் பீடை மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பீட மாதம் கிடையாது, பீத்த மாதம் அப்படின்னு வட மாநிலங்களில் சொல்லுவாங்க. பீத்த அப்படின்னு சொன்னால் மஞ்சள் நிறம் அப்படின்னு அர்த்தம். அம்பரம் அப்படின்னு சொன்னால் ஆடை. பீத்தாம்பரம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? இந்த பீத்தாம்பரம் அப்படின்னா மஞ்சள் நிற ஆடையை உடுத்திய கண்ணன், மஞ்சள் நிற ஆடையை உடுத்திய கிருஷ்ண பரமாத்மா இப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று, இந்த மாதத்தில், அதாவது மார்கழி மாதத்தில் நல்லா கோலம் போட்டு காவி வச்சுட்டு பசுஞ்சாணம் வச்சு அதில் பூசணி பூ அப்படின்றத வைப்போம். இந்த பூசணி பூ அப்படிங்கிறது மஞ்சள் நிறம். இந்த மார்கழி மாதத்தில் பீத்த மாதத்தில் இந்த மஞ்சள் நிறம் அப்படின்றது பிரதானமானது. என்னன்னா, மஞ்சள் நிற பூக்கள் அதிகம் பூக்கக்கூடிய மாதம் அப்படின்னா இந்த மார்கழி மாதம். இது ஒரு காரணமும் நமக்கு இதை பீத்த மாதம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஒரு சொல் வந்து மருவி நமக்கு மார்கழி மாதம் அப்படின்னு நமக்கு வந்தது. பொதுவாகவே நம்ம யோசிக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த மார்கழி மாதத்தை பீடை மாதம் நம்ம ஏன் சொல்லணும் சொல்லுங்கள் பார்ப்போம். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ண பரமாத்மாவே சொல்லியிருக்கும் போது இது எப்படி பீடை மாதமாக ஆகும் இல்லையா? இன்னொன்று இப்படியும் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேவையில்லாத அதிர்வலைகள், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய துர்க்குணங்கள், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய வியாதிகள், இதையெல்லாம் போக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஒரு மாதத்தை நம்ம எடுத்துக்கலாம். நம்ம கிட்ட எதெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத அதிர்வலைகள், நமக்கு தேவையில்லாத பீடையை சேர்க்கக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இதையெல்லாம் போக்கக்கூடிய ஒரு அம்சமாக கூட இந்த மாதம் அப்படின்றது நமக்கு அமையுது. ஆக மொத்தத்தில் இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப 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 உகந்த நல்ல மாதம். இன்னொன்று, பழங்காலத்துலலாம் இந்த மார்கழி மாதத்தில் சுப நிகழ்வுகள்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இதற்கு அடுத்த மாதம் என்னது? தை மாதம். தை மாதம் அப்படின்னு சொன்னால் இந்த அறுவடைக்கான ஒரு மாதமாக அமையுது. அடுத்த மாதம் அறுவடையை நாம் வச்சுக்கிட்டு இந்த மாதம் நாம் விசேஷங்கள், வீட்டில் ஏதாவது பூஜைகள், அடுத்த மாதம் நாம் இந்த அறுவடையெல்லாம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதற்கு நாம் முன்கூட்டியே தயாராகணும் இல்லையா? இந்த மாதிரி தயாராகிறதுக்கு நாம் வீட்டிலேயே இருந்து நிறைய விஷயங்களை நாம் இந்த அறுவடைக்காக செய்யும்பொழுது நமக்கு அறுவடை அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும் அந்த தை மாதத்தில். அப்போது நம்ம வீட்டிலேயே இருந்து எவ்வளோ வேலைகள் செய்யணும் இல்லையா? அந்த காலத்துலலாம் ஏதாவது ஒரு சுப நிகழ்வு, ஒரு கல்யாணம், காது குத்து, கிரகப்பிரவேசம் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து நடந்து போயோ இல்லை மாட்டு வண்டிகள்லையோ இல்லை குதிரை வண்டிகள்லையோ அவங்க போயிட்டு அந்த கல்யாணமோ காது குத்தோ பார்த்துட்டு வந்தாங்க. அது கூட எவ்வளோ நாள் ஆகும்? ஒரு வாரம் ஆகும், பத்து நாள் ஆகும். ஏன்னா அந்த கால அளவுகள் அப்படி தான் இருந்தது அப்போல்லாம். இப்போ தான் நாம் வந்து வெளிநாட்டில் ஏதாவது ஒரு சொந்தக்காரங்க ஃபங்க்ஷன் அப்படின்னு சொன்னாலும் காலையில் ஃப்ளைட் ஏறுறோம், மத்தியானம் போய் சேர்ந்துடுறோம் இல்லையா? சாயந்தரம் ட்ரெயின் ஏறுறோம், மறுநாள் காலையில் ஃபங்க்ஷனுக்கு போய் சேர்ந்துடுறோம். இந்த மாதிரியான டெக்னாலஜி, இந்த மாதிரியான வசதியெல்லாம் அந்த காலத்தில் கிடையாது. அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, என்னடா இது, அவங்க காது குத்து வச்சுருக்காங்க, கிரகப்பிரவேசம் வச்சுருக்காங்க, போனால் ஒரு நாலு நாள் ஆகிடுமே, இந்த நாலு நாள் நம்ம அங்கே போய் தங்கிட்டோம்னா இங்கே யார் வ வயல் வேலைகள்லாம் பார்க்கறது, நான் அடுத்த மாதம் அறுவடை வச்சுருக்கோமே, இந்த வேலைகள்லாம் யார் பார்க்கறது? இது ஒரு காரணம். இன்னொன்று, இந்த கோயில்கள், திருப்பணிகள் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் அந்த காலத்தில் ஒரு நம்ம வீட் நம்ம வீட்டுடைய வேலைகளை எப்படி ஒரு ஆத்மாத்மா நாம் செய்வோமோ அது மாதிரி தங்களை திருப்பணிகளுக்காக குடும்பங்களாகவே அவங்க வந்து அர்ப்பணித்து செஞ்சிட்டு இருந்தாங்க. கோயிலில் ஒரு திருப்பணி நடக்குது அப்படின்னு சொன்னால் இப்போல்லாம் நாம் என்ன பண்ணுறோம், இந்தாங்க ஜிபே பண்ணிடுறேன், இந்தாங்க பணம் வச்சுக்கோங்க, நீங்கள் என்ன வேணுமோ செஞ்சுக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த காலத்துலலாம் அப்படி கிடையாது. அவங்களே உடல் உழைப்பையும் தந்தாங்க. எந்த ஒரு கோயிலாக இருந்தாலும் அந்த கோயிலுக்கு தேவையான விஷயங்களை செய்யும்போது, ஒரு குடமுழுக்குக்கு ஏற்பாடாகுது அந்த கோயில் அப்படின்னு சொன்னால் அதற்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே அந்த ஊர் மக்களும் ஒன்று கூடி செஞ்சாங்க. ஒருத்தர் வந்து செங்கல் வேலையை பார்த்துப்பாரு, ஒருத்தர் வந்து மணல் வாங்கி தருவார், ஒருத்தர் வந்து சுண்ணாம்பு அடிக்கிற வேலையை பார்த்துப்பாரு, ஒருத்தர் வந்து அந்த கலசங்களுக்கான ஏற்பாடுகள் பண்ணுவார். இந்த மாதிரி செய்யும்பொழுது அதில் யாராவது ஒரு குடும்பம் வெளியில் போயிட்டு ஒரு வாரம் பத்து நாள் தங்கிட்டாங்கனாலும் அப்படின்னு சொன்னாலும் இங்கே கோயில் வேலைகள் அப்படிங்கிறது தாமதப்படும். அதனால் இந்த மாதங்களில் அவங்கவுங்க ஊரில் இருக்கக்கூடிய கோயில்கள் திருப்பணிகளை செய்யறதுக்காகவும், அந்த ஊரில் இருக்கக்கூடிய விளைச்சல்கள் நல்லபடியாக இருக்கணும், அப்போ தான் தை மாதத்தில் அறுவடை நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காகவும் நேரங்களை முழுக்க முழுக்க இதுக்காகவே அவங்க பண்ணாங்க. இந்த ஒரு காரணம்தான் நம்மளை இந்த மார்கழி மாதத்தில் சுப நிகழ்வுகள்லாம் வைக்காதீங்க அப்படின்னு பெரியவங்க சொன்னாங்க. அதுக்காக இந்த காரணங்களும் நமக்காக சொல்லப்பட்டிருக்கு. இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம்.
இன்னொன்று, மார்கழி மாதத்தில் போடக்கூடிய கோலத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வாசலில் புது தண்ணி தெளிக்கணும். புது தண்ணி அப்படின்னும் போது நாம் எங்கம்மா புது தண்ணிக்கு போகிறது, எல்லாமே டேங்க்கில் ஏற்றி வச்சிடுறோமே அப்படின்னு தோணும். அதாவது ஒரு பக்கெட்டில் தண்ணி பிடிங்க, மஞ்சத்தூள் போடுங்க. மஞ்சத்தூள் போட்டாலே அந்த தண்ணி புதுமையாயிடுது இல்லையா? அந்த புது தண்ணியை வாசலில் தெளிச்சிடுங்க, பெருக்கிடுங்க. இப்போ கோலம் போட போகிறீங்க. பழங்காலத்தெல்லாம் பசுஞ்சாணம் தெளித்தாங்க. இந்த பசுஞ்சாணம் அப்படிங்கிறது சாணத்தில் இருக்கக்கூடிய பசுமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணுவையும், போடக்கூடிய கோலமாவினுடைய வெண்மை நிறம் பிரம்மாவையும், அதற்கு பிறகு வைக்கக்கூடிய செம்மை நிறம் சிவபெருமானையும் குறிக்கக்கூடியது. அங்கே வைக்கக்கூடிய மஞ்சள் நிறமான பூசணி பூ அப்படிங்கிறது அம்பாளையும் மங்களத்தையும் செல்வ செழிப்பையும் நமக்கு தரக்கூடியது. அந்த ஒரு காரணம் தான் நாம் தினம்தோறும் வாசலில் பசுஞ்சாணம் தெளித்து வெள்ளையாக அரிசி மாவால் கோலம் போட்டு இந்த காவியும் வச்சு பூசணி பூவையும் வச்சா அந்த வீடு எப்பொழுதுமே மங்களகரமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம பெரியவங்க நமக்கு சொல்லி கொடுத்த ஒரு விஷயம். இன்னொன்று, கோலம் போடும்போது வெறும் காலோட போடணும். அப்போ தான் அந்த பூமியில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் நமக்கு போய் சேரும். காலில் அந்த பனி படும்போது காலில் இருக்கக்கூடிய நரம்புகள் நல்லா ஆக்டிவாக இருக்கும். இதெல்லாம் ஒரு காரணம். இன்னொன்று, இப்போல்லாம் வந்து முதல் நாளே கோலம் போட்டுடுறாங்க, இரவுலேயே கோலம் போட்டுடுறாங்க, மறுநாள் நல்லா இழுத்து போத்திட்டு தூங்குறாங்க. இது ரொம்ப தவறு. இந்த பனி நாம் அனுபவிக்கணும், இந்த பனியினுடைய குளுமையை நாம் உள்வாங்கணும், ஆக்சிஜன் அந்த உயிர்காற்று அதை நாம் உள்வாங்கணும் அப்படின்றது தான் இந்த மாதத்தினுடைய முக்கியமான ஒரு அம்சம். அதனால் காலையில் எழுந்து கோலம் போடுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது ஒரு விஷயம். காலையில் விளக்கேற்றுறது அப்படிங்கிறதும் ஒரு விஷயம். இன்னொன்று, வீட்டில் நாம் வாசலில் கோலம் இதெல்லாம் போட்டு முடித்ததுக்கு பிறகு தான் பழங்காலத்திலலாம் அடுப்பையே மூட்டுவாங்க. இப்போவும் உங்களால் முடியும் அப்படின்னு சொன்னால் நல்லா வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு சாணம் வச்சுட்டு பூசணி பூவோ செம்பருத்தி பூவோ சாமந்தி பூவோ ஏதோ ஒன்று வச்சுட்டு விளக்கேற்றிட்டு வாசலில் வீடெல்லாம் சுத்தப்படுத்திட்டு அதற்கு பிறகு ஸ்டவ்வை பற்ற வச்சு பால் காய்ச்சறது அப்படிங்கிறது எப்பொழுதும் வீட்டுக்கு மங்களத்தை சேர்க்கும். சரிங்களா? இன்றைக்கி இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேறொரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.